வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா ஈஸியாக கிடைக்குது, நிறையா கம்மியாகவும் விலை கம்மியாகவும் இருக்குது. அதனால் நான் வந்து இப்போ ஒரு கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி தொடச்சிட்டு தண்ணி இல்லாமல் இது மாதிரி அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கட்டியாக இருக்கிற பகுதியெல்லாம் எடுத்து கீழே போட்டுருங்க. அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடுகு போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு வெந்தயம் சேர்த்து அதை வந்து லேசாக வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வறுத்தாச்சு. எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சு அதுக்கு வந்து ஒரு கப்பு எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த தக்காளியை வந்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கணும். இது வதக்கிறது தான் இது பெரிய வேலை. செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து வந்து இன்ஸ்டன்ட் ஊறுகாய் தான் இது, தக்காளி ஊறுகாய். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அதுக்கு வந்து ஒரு கப் புளி, நார் விதையெல்லாம் இல்லாமல் அதை சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக புளியை எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டே இருங்க. நிறுத்தி நிறுத்தி அப்பப்போ ஃப்ளேமை வந்து கொஞ்சம் கரையிற வரைக்கும் வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து சிம் பண்ணி தான் வச்சுக்கணும். அது வரைக்கும் பிடிச்சிடாமல் பார்த்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்படி இருக்கிற தக்காளி எப்படி கரைஞ்சிரும் பாருங்கள். நான் அரைக்கவே இல்லை, ஆனால் சூப்பராக வந்துருச்சு. அதுக்கு வந்து ஒரு கப்பு உப்பு, கல் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் பவுடர் உப்பாக இருந்தால் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. எனக்கு முக்கால் கப்பு போடுங்க. தக்காளியையும் அளந்துக்கோங்க வேணா, அதில் ஆறு ஏழு கப்பு கிட்ட வரும். அதுக்கு வந்து ஒரு கப்பு உப்பு, ஒரு கப் புளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டு ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் வந்து ஆனால் ஒன்றரை கப்பு ஆகும். ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க.
எப்படி கரைஞ்சி தக்காளி கரைஞ்சிருச்சு பாருங்கள். இதுலேயும் வேறு புளி தக்காளி தெரியுதா? நான் இதை ஆற வச்சு மிக்சியில் அரைக்கலான்னு போனேன். எங்கள் வீட்டுக்காரர் அரைக்காத நல்லா இருக்காது, எப்படியே போ வச்சிரு அதான் நல்லாயிருக்கும்னு சொன்னார். அதனால் நான் அரைக்கலை. ஆனால் கடைசியில் பாருங்கள் ஃபுல்லாக கரைஞ்சி அது சூப்பராக வந்திருந்தது. இதெல்லாம் இன்னும் தண்ணியெல்லாம் வற்றணும். நம்ம எண்ணெய் ஊற்றணும்ல ஒரு கப்பு, அந்த எண்ணெயே தெரியல பாருங்கள், வெறும் தண்ணியாக தான் இருக்குது. அதனால் அது ஃபுல்லாக நல்லா வற்றணும். அது வரைக்கும் இனிமேல் வந்து தீயை வந்து மீடியமாக தான் வச்சுக்கணும். வச்சு அப்பப்போ மூடி மூடி வச்சு கிளறி விடுங்க. அதுக்கு ஒரு கப் ஃபுல்லாக மிளகாத்தூள், நல்லா தனி மிளகாத்தூள் ஒரு கப்பு ஃபுல்லாக போடுங்க. போட்டு அதையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு நல்லா வற்றணும். அதுவும் இப்போ எவ்வளோ தண்ணி வற்றிருக்கு, ஆனாலுமே எண்ணெய் மேலே வரல பாருங்கள். நல்லா எண்ணெய் மேலே வர வரைக்கும் அதை நல்லா கலந்து விடணும். இது அப்படியே ஆற வச்சு அரைக்கலான்னு நான் எடுத்து வச்சேன். எங்கள் வீட்டுக்காரர் அரைக்க வேணான்னு சொல்லிட்டாரு. அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது அப்படியே கலக்க கலக்க சுத்தமாக அதில் தக்காளியே தெரியல, புளியும் தெரியல, நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை அரைச்சா ஒரு மாதிரி ரொம்ப வலுவலுன்னு ஆகிடும், வேண்டாம் அரைக்காதுன்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் அரைக்கலை. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆற வச்சு மிக்சியில் அரைக்கிறதா இருந்தாலும் சரி, இப்படியே வைங்க, தான் நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா கரைஞ்சிரும். சுத்தமாக தக்காளியே தெரியாது. அதுக்கு வந்து பூண்டு நல்லா முழு பூண்டு நாலு முழு பூண்டு எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. அது வந்து கப்பில் அளந்தாக்க முக்கால் கப்புக்கிட்ட அந்த பூண்டு வரணும். அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி வற்றிருச்சு தக் அதில் தக்காளி தண்ணியெல்லாம். அதுக்கு வந்து இப்போ அரை கப்பு நல்லெண்ணெய் ஊற்றுக்கிறேன். முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஊற்றினேன், இப்போ ஒரு அரை கப்பு ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. எண்ணெய் காயட்டும். காஞ்சோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுட்டு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூனு அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துருக்கேன். போட்டு ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் நல்லா கிள்ளி வச்சுக்கோங்க, அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பூண்டு, அதான் சொன்னேன்ல, அது கப்பில் அளந்து காட்டணும்னு நினச்சேன், எண்ணெய் ஊற்றுனனால மறந்துட்டேன். அதில் கிண்ணத்துலேயே வச்சு அப்படியே போட்டேன். கப்பில் முக்கால் கப்பு கிட்ட பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டு போதும் வதங்கினது. இப்போ எடுத்து அந்த தக்காளி வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் இதை ஊற்றிடலாம். போட்டு இன்னும் நல்லா கொஞ்சம் நேரம், இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை நல்லா கிளறி விடணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை வந்து நீங்கள் வெளியில் வந்து ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா அஞ்சு ஆறு மாதத்துக்கு வச்சுக்கலாம். வச்சு இட்லி தோசைக்கு சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக நல்லா வந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி எண்ணெய் மேலே வரட்டும். இப்படியே கூட எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போயிடும். நல்லா எண்ணெய் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. இந்த வதக்குற வேலை மட்டும்தான். இதுக்கு வந்து எப்படியும் ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும். அந்த அளவுக்கு செய்யணும். அப்போ தான் இருபது நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஆனால் அவ்வளோதான், நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்க கொதிக்க அந்த எண்ணெய் மேலே வரட்டும். அப்படியே வச்சு நல்லா ஆற வச்சு ஜாடியிலையோ பாட்டில்லையோ போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கைப்படாமல் ஸ்பூன் எடுத்து அப்பப்போ வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடுகு வெந்தயம் நுணுக்கி வச்சோம்ல, அந்த பொடியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் நல்லா கிளறி விடுங்க. ஒரு ஐம்பது கிராம் கிட்ட வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு பிடிக்காதுன்னா வேண்டாம், சேர்க்க வேண்டாம். சேர்த்தா தான் வந்து தக்காளி ஊறுகாய்க்கு சூப்பராக இருக்கும். அது போட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா அதை கலக்கி விடுங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும், ஹையில் வச்சிடாதீங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி விழுகுதுன்னு. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான். தட்டு போட்டு மூடாமல் ஒரு பேப்பரை ஏதோ வச்சு, இல்லைன்னா ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தட்டு போட்டு மூடினீங்கன்னா வேர்வை தண்ணி வந்துடும், அப்புறம் அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தனியாக வச்சு நல்லா ஒரு ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சுருங்க. ஆற வச்சு ஒரு பாட்டில்லையோ ஜாடிலேயோ எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.